அல்லாஹ்வின் பேரருள் பெருங்கருணை அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் அவனை நம்பிய மூமின்களாக முஸ்லிம்களாக உலகத்தில் படைத்து மூமின்களாக முஸ்லிம்களாக வாழ வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய பிரியமான நபி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்திலே அங்கத்தினராக ஆக்கி ஒரு பாக்கியம் நிறைந்த நன்னாளில் ஹஜ் பெருநாளுடைய இரவில் அவனுடைய இல்லத்தில் அல்லாஹ் தஆலா வைத்து நம்மை அழகு பார்க்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லாத்தையும் அல்லாஹ் வைத்து அழகு பார்க்கிறது, யாருடைய கை திறமைகளும் கிடையாது. அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லும் போது அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பிதிபிஹின் அதீம், மிகப்பெரிய ஒரு அறுவையை அல்லாஹ் தஆலா கொடுத்தான், ஒரு பலியை அல்லாஹ் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அது போன்ற வேறு யாரும் பலி கொடுக்க முடியாது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எல்லாரும் நம்ம வீடுகளில் பார்த்துருப்போம், கோழி இருக்கிறத பார்த்துருப்போம், கொக்கு இருக்கிறத பார்த்துருப்போம், ஆடு இருக்கிறத பார்த்துருப்போம், மாடு இருக்கிறத பார்த்துருப்போம், ஒட்டகம் இருக்கிறத கூட நேரடியாக பார்த்தோமோ இல்லையோ வீடியோ வழியாவது பார்த்துருப்போம். ஆனால் மனிதனை அறுப்பது என்பது உலகத்தில் தடை செய்யப்பட்டது. அது கூட வீடியோவில் இப்போ வரதான் செய்யுது, நிறையா பார்த்தா இருக்கிறோம் நாம். ஆனால் மனம் வந்து தான் பெற்ற பிள்ளைய பல வருடங்களுக்கு தள்ளு பல வருடம் கழித்து தள்ளாத வயதில் தனக்கு அல்லாவின் புறத்திலிருந்து கிடைத்த அந்த பிள்ளையை அறுக்கும்படி அல்லாஹ் தஆலா சொன்னான் என்றால் அது மிகப்பெரிய குர்பானி தான், அது மிகப்பெரிய ஒரு பலிதான் அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்னஹாதா லஹுவல் பலாவுல் அதீம், அதுபோல இது மிகப்பெரிய சோதனை என்று அல்லாஹ் தஆலா சொல்லி தருகிறார். இது இது மிகப்பெரிய ஒரு பலியாகவும் இருக்குது, மிகப்பெரிய சோதனையாகவும் இருக்குது. அவர்களுடைய தராதரத்திற்கு தகுந்தால் போல இது போன்ற ஒரு சோதனை அல்லாஹ் தஆலா எனக்கோ உங்களுக்கோ தந்தா ஈமானே போயிடும். போய் அல்லாஹ் யான் அவனுக்கு ஒரு வேலை இல்லையான்னு நாம் போயிடுவோம். ஜக்காத்து கொடுக்க சொல்றதுக்கே நம்ம என்னமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதுபோல தொழுக வர்றதுக்கு நம்ம எத்தனை காரணங்கள் நாம சொல்றோம். ஜக்காத்து கொடுக்கறதுக்கு, நோன்பு வைக்கிறதுக்கு, சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் பல காரணங்களை நாம சொல்லிக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறோம் கடமைகளுக்கு. இது போன்ற ஒரு பலியிடுவதை அல்லாஹ் தஆலா நம்மேல் சொல்லியிருந்தால் நாமெல்லாம் காபிராவே போயிருப்போம், அல்லாஹ்வை மறுத்துட்டு போயிருப்போம், அல்லாஹ் இல்லைன்னு போயிருப்போம். அது அல்லாஹ் தாலா நம்மை அது போல சோதனைகளை கொடுக்காமல் நம்மை அரவணைத்துக் கொண்டான் அல்லாஹ் தாலா. பெரியவர்கள் சொல்லுவார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அவ்வளோ பெரிய சோதனை வந்துச்சுன்னா அவர்களுடைய ஈமானுக்கு தகுந்தால் போல் சோதனை ஏற்பட்டது. அவரவர்களுடைய ஈமானுக்கு சோதனை. நம்மிடத்தில் imaan இல்லை, அப்படிப்பட்ட சோதனை நமக்கு வர்றதில்லை. நமக்கு அல்லாஹ்வுடைய சோதனை பர்லை நிறைவேற்றுங்கள், சுன்னத்தை நிறைவேற்றுங்கள். ஃபர்லானது உடல் வணக்கம், பொருள் வணக்கம், இதை மட்டும் நிறைவேற்றினால் போதுமானது என்பதுதான் நம்மேல் விதிக்கப்பட்டது. சுன்னத்தான வணக்கங்கள், நபிலான வணக்கங்கள், அதை செய்தால் போதுமானது. சொந்த பந்தங்களை அனுசரித்து வாழ்வது இதுவும் ஒரு சோதனை தான். சொந்த பந்தத்தை அனுசரித்து வாழ்றது இருக்க இது ஒரு பெரிய சோதனை, கொஞ்சம் நஞ்ச சோதனை கிடையாது. இந்த சோதனையில வெற்றி பெறக்கூடியவர்கள் எத்தனை பேரோ தெரியல. ஆனா அவர்களுடைய ஈமானுக்கு தகுந்தால் போல்தான் சோதனைகள் வரும். இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய imaan இருக்கிறதே ஒரு உச்சகட்டமான ஒரு imaan. அந்த imaan வேற யாரும் அந்த இடத்துக்கு போகவே இல்லை. இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய ஈமானுக்கு பக்கம் அப்ப உடனே ரசூலுல்லாஹ் போகலையான்னு கேட்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனி, முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஈடாக வேறு எந்த நபியும் கிடையாது, எந்த ரசூலும் கிடையாது, எந்த மலக்கும் கிடையாது. உலகத்தில் உள்ள எல்லா நபிமார்கள், எல்லா மலக்குமார்கள் எல்லாருடைய ஈமானையும் ஒன்று சேர்த்து வச்சு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஈமானுக்கு நிகராகுமா என்று பார்த்தால் நிகராகாது. அது அவ்வளவு பெரிய imaan. அது அதை ஒப்பிட்டு காட்டுவதற்கு கூட முடியாது, அதை பற்றி பேசுவதற்கு கூட நமக்கு தகுதி இல்லை. ஆக நபிமார்கள் பொதுவாக மனிதர்களை எடுத்துக்கொண்டால் மனிதர்களை உயர்ந்தவர்கள் நபிமார்கள். அந்த பட்டியலிலும் முகமது ரசூலுல்லாஹ் வெளியாக்கிற வேண்டியதுதான். அதுலேயும் ரசூலுல்லாவோட நபிமார்களை கூட ஒப்பிட்டு பேச அனுமதி கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு ரசூல்மார்களை கூட முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒப்பிட்டு பேசக்கூடாது. அவர்கள் imaan தனி. ஆக நபிமார்களுடைய ஈமானில் உயர்ந்த ஒரு ஈமானாக இருந்தது அது இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். என்ன தெரியுமா? அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு imaan. அல்லாஹ்விடத்திலே துஆ கூட செய்ய மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு imaan. உலகத்தில் ஆயிரம் கஷ்டம் வரலாம், அந்த கஷ்டத்திற்காக வேண்டி நான் துஆ செய்ய மாட்டேன் அல்லாஹ்விடத்திலே. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களை இன்னைக்கும் சரி அந்த இடம் ஃபுல்லாக அல்லாஹ் தஆலா பக்தாதுல ஈராக்கில் ஒரு இடம் பசரா போ பசரா போகிற வழியில் ஒரு இடம் இருக்குது.
அந்த இடத்துல இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நெருப்புல போட்ட இடம் அதை காட்டினாங்க. தூரத்துல இருந்து தான் பார்க்க முடியுது, அது ரொம்ப இறங்கி உள்ள போகணும். அது அவ்வளவு பெரிய இடமா இருக்குது. இன்னைக்கும் அந்த இடத்தை அல்லாஹ் தஆலா உலக மக்கள் எல்லாம் பார்த்து பார்த்து படிப்பினை பெறுவதற்குரிய ஒரு இடமாக அல்லாஹ் தஆலா அதை ஆக்கிட்டான். போயிட்டு வந்தா உங்களுக்கு தெரியும், ஆமி மூலா போயிட்டு வந்திருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். அருமையானவர்களே, அப்ப இது போன்ற ஒரு நிலை இடம் இருக்கிறது. அப்ப அங்க நெருப்பு குண்டத்தில் தூக்கி போடும் பொழுது மலக்குமார்கள் எல்லாம் பதறாங்க. ரப்பே, உன்னுடைய நேசர் இப்படி நெருப்பு குண்டத்தை தூக்கி போடுறாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ்விடத்திலே மலக்குமார்கள் முறையிடுகிறார்கள். யார்கிட்ட முறையிடுறாங்க? மல அல்லாஹ்விடத்திலே போய் மலக்குமார்கள் முறையிடுகிறார்கள். அப்போ அல்லாஹ் தஆலா சொன்னா, ஏன்பா என்கிட்ட வந்து சொல்ற, நீ போய் அவர்கிட்ட போய் சொல்லுன்னா, என்கிட்ட சொல்லாத வந்து அவர்கிட்ட போய் சொல்லு அப்படி அல்லாஹ் தஆலா சொன்னான். அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்துல வந்து வர்றாங்க. இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்துல வந்து, எஜமானே உங்களுக்கு ஏதாவது நாங்கள் ஹெல்ப் பண்ணட்டுமான்னு கேட்குறாங்க. அப்படி என்னப்பா ஹெல்ப் பண்ண போற? நெருப்பு அணைச்சிட்டுமா, உங்களை நெருப்புல உழாதவர்கள் நாங்கள் காப்பாற்றிட்டுமா அப்படிங்கிறாங்க. உன் வேலையை பார்த்துட்டு போன்ட்டான். யார் சொல்லுவா? நாம சொல்லுவோமா? யாராவது உதவிக்கு வரமாட்டாங்களான்னு அலைவோம், நம்ம குணம் அது. ஆனா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யாரும் சப்போர்ட்டுக்கெல்லாம் வரமாட்டோம், உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொன்னாங்க. திருப்பி அவங்க கேட்டாங்க, யாரு? மலக்கின் தலைவர் கேட்கிறாங்க, அல்லாஹ்விடத்திலேயா நீங்க துவா செய்யுங்களேன், நீங்க அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள் அப்படின்னு சொல்லும் போது, ஏன் நான் ஏன் துவா செய்யணும்? என் நிலைமை அவனுக்கு தெரியாதா? என் நேசனுக்கு என் நிலைமை தெரியாதா? நான் நெருப்புல போய் கரியணும் அவன் ஆசைப்பட்டா அவனோட ஆசை நிறைவேறட்டுமே, நான் ஏன் அதை பத்தி கவலைப்படணும்? யாராவது சொல்லுவோமா? அல்லாஹ்வுடைய ஆசை நிறைவேறட்டுமே என்று சொல்லட்டுமா? எனக்கு பொண்ணு கிடைக்கல, அல்லாஹ்வுடைய ஆசை நான் பொண்ணு இல்லாமல் தான் வாழ வேண்டும் என்றால் நான் வாழ்ந்துட்டு போறேனே சொல்வதற்கு யாருக்கா தகுதி இருக்கா? எத்தனை முட்டி போட்டு எத்தனை அஜத்தை போய் பார்த்து குட்டிக்காரன் அடிச்சாவது பொண்ணு கிடைக்கணும் பார்க்காம, பொண்ணு கிடைச்சிருச்சு, புள்ள கிடைக்கல, தலைகீழ நின்னாலும் தான் புள்ள கிடைக்கணும்னு பார்க்கிறோம். ஐயையோ ஊருக்குள்ள என்ன வந்து கேவலமா பேசிடுவாங்களே, ஏன்னா இவன் ஆம்பளையா இல்லையான்னா என்ன கேள்வி கேட்டுருவாங்களேன்னு சொல்லி போட்டு எப்படிலாமோ தலைகீழ நின்று புரள்றோம். அல்லாஹ்வுடைய நாட்டம் என்னவோ அது நடக்கட்டுமே என்று எத்தனை பேர்கள் நினைத்தோம். நம்ம நினைக்கிறது இல்லை. நம்ம நிலைமை அப்படித்தான், நம்ம imaan அங்கனக்குள்ளதான் இருக்குது.
ஆனால் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க துவா நான் செய்ய மாட்டேன், நான் துவாவும் செய்ய மாட்டேன், எனக்கு யாரு ஹெல்ப்பும் பண்ண வேண்டாம், அவனுடைய நாட்டம் என்னமோ அது நடக்கணும் என்று சொன்னார்கள் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம். அப்பேற்பட்ட ஈமானது. கடைசி நெருப்பு குண்டத்தை தூக்கி போடும்போது அவங்க சொல்றாங்க, இன்னி தாகிபன் இலா ரப்பி சயஹ்தி, இன்னி தாகிபன் இலா ரப்பி சயஹ்தீன். நான் என் ரப்புட்ட போறேன், அவன் எனக்கு வழிகாட்டுவான், போயேன்டான். யாரை பத்தியும் கவலைப்படலை, நான் என் ரப்பிடத்திலே நான் செல்லுகிறேன், அவன் எனக்கு வழிகாட்டுவான், எனக்கு யாரை பத்தியும் கவலை இல்லை என்றார். இது ஒரு உயர்வான ஒரு imaan. இதை சொன்னா ரசூலுல்லாவே துவா செஞ்சாங்களே நம்மளுக்கு சில பேர் அவர்களுக்கு வந்து ஒத்துக்கிறாரு, தான் புத்திய வச்சுக்கிட்டு அப்படியே அது அது எப்படி துவா செய்யக்கூடாதுன்னு எப்படி சொல்ல, நான் உன்னை துவா செய்யக்கூடாதுன்னு சொன்னமா? இது ஒரு நிலை. வலிமார்கள் அல்லாஹ்வுடைய நேசர்களில் உச்சகட்டமாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதர்களுடைய நிலை அது. அவங்க துவா கூட செய்ய மாட்டார்கள் அல்லாஹ்விடத்திலே. அவங்க முகமது ஸல்லல்லாஹு அலைஹி செஞ்சாங்களே, அந்த வலிமார்களுடைய நிலைமையை ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கைக்கு மாற்றமா என்று சில பேர் கேள்வி வைக்கிறாங்க. ரசூலுல்லாவே செஞ்சிருக்காங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் செஞ்சிருக்கிறாங்க, எல்லா நபிமார்களும் செஞ்சிருக்கிறாங்க, இவரு துவா செய்ய மாட்டாரு, இவரு அவரு பெரிய ஆளா? இல்லை. அருமையானவர்களே, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் உள்ள ஒரு சாராருக்கு மட்டும் நபி அல்ல, ஒரு சாராருக்கு மட்டும் நபி அல்ல. மூமியன்கள் என்று சொன்னால் நம்ம ஊருக்குள்ள பார்ப்போம், படித்தவர்கள் இருப்பார்கள், பாமரர்கள் இருப்பார்கள், அறிஞர்கள் இருப்பார்கள், மிகப்பெரிய விஞ்ஞானிகள் இருப்பார்கள், அப்பாவி மக்களும் இருப்பார்கள், ஆட்சியாளர்களும் இருப்பார்கள், அதிகாரிகளும் இருப்பார்கள், பொதுமக்களும் இருப்பார்கள். இப்படி பல ஜனங்கள், பல ரகம் உடைய மக்கள் வாழுவார்கள். ஊருக்குள்ள நம்ம பார்க்கத்தான் செய்யறோம். எல்லாருமே பணக்காரனாக இருந்ததில்லை, எல்லாருமே ஏழையாக இருந்ததில்லை, எல்லாருக்கும் அன்னைக்கு நல்ல திருப்தியான சாப்பாடு சாப்பிட்றவங்களும் இல்லை. நாளைய தினம் எல்லோரும் குர்பான் கொடுக்கக்கூடிய ஆட்கள் இல்லை. குர்பானை கொடுப்பவர்களும் இருக்கிறோம் நம்மில, குர்பானை கொடுக்காதவர்களும் இருக்கத்தான் செய்கிறோம். அவன் பணக்காரர்கள், செல்வந்தர்கள், ஏழைகள் எல்லோரும் நம்மில இருக்கிறார்கள். அதுபோல முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே பலதரர்கள் பலதரப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், பல மக்கள் இருக்கிறார்கள், உயர் அந்தஸ்திலே இருப்பவர்களும் இருக்கிறார்கள். மினன் நபியீன வ சித்தீகீன வ சுஹதாயி வ சாலிஹீன். நபிமார்கள் என்ற ஒரு பட்டம், அந்த பட்டத்துக்கு வேறு யாரும் போக முடியாது நபிமார்களை தவிர. ஆனால் சித்தீக்கீன்கள் என்று ஒரு சாரார் இருக்கிறார்கள், சுஹதாக்கள் என்று ஒரு சாரார் இருக்கிறார்கள், சாலிகின் என்று ஒரு சாரார்கள் இருக்கிறார்கள், ஆலிம்கள் என்று ஒரு சாரார்கள் இருக்கிறார்கள், அவாம்கள் பொதுமக்கள் என்று ஒரு சாரார் இருக்கிறார்கள், வமினு உம்மியூன் ஒண்ணுமே தெரியாதவர்கள் என்று ஒரு சாரார் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
பல சாரார்கள் இருக்கிறார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சாராருக்கும் நபி, ஒரு சாராருக்கு மட்டும் நபி அல்ல, ஒரு சாராருக்கு மட்டும் நபி அல்ல. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருக்கும் வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி சில நேரத்திலே தன்னை ஒரு அவாமாகவும் காட்டியிருக்கிறார்கள், பொது மனிதராகவும், தன்னை ஒரு ஆலிமாகவும் காட்டியிருக்கிறார்கள், தன்னை ஒரு சாலிகுடைய அந்தஸ்திலும் காட்டியிருக்கிறார்கள், தன்னை ஷஹீதுடைய அந்தஸ்திலும் காட்டியிருக்கிறார்கள், தன்னை சித்தீக்குடைய அந்தஸ்திலும் காட்டியிருக்கிறார்கள், தன்னை நபியுடைய அந்தஸ்திலும் காட்டியிருக்கிறார்கள். ஏன் அதை விட மேலாக தன்னை ஒளியுடைய அந்தஸ்திலும் காட்டியிருக்கிறார்கள், தன்னை மலக்குடைய அந்தஸ்திலும் காட்டியிருக்கிறார்கள், தன்னை ஹக்குடைய அந்தஸ்திலும் காட்டியிருக்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புரியுதுங்களா? தன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில பல மாதிரி இப்ப எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு போனா அது முடியாது. அல்லாஹ்வுக்கு தான் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அல்லாஹ்வுக்கு ஈடு இணை இல்லை, முகமது ரசூலுல்லாஹ்வுக்கு ஈடு இணை இல்லை. இதெல்லாம் இப்ப இப்ப இது சம்பந்தமாக பேசக்கூடிய இடம் அல்ல. அருமையானவர்களே, அவர் அவர்களுடைய ஈமானுக்கு தோதுவாக ஈமானை எடை போக்கு பார்க்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா சோதனையை கொடுப்பான். எல்லோருக்கும் ஒரே சோதனை கிடையாது, எல்லோருக்கும் ஒரே சோதனை கிடையாது. ஒரு சம்பவம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய நிகழ்ச்சி சம்பவ செய்தியில என்ன, தன்னுடைய பிள்ளையை அறுக்கும்படி அல்லாஹ் தஆலா சொன்னான். அறுக்கிறதா முதல்ல தன் உயிரை மாய்க்கும்படி தூக்கி நெருப்புல கிண்ணத்தை தூக்கி போட போறாங்க. போட்டு போட்டு உடம்பு செத்தா செத்துட்டு போட்டு, கருகுனா கருகிட்டு போட்டோம், யார் விடுவா சகோதரர்களே? அப்படி செஞ்சதுனால அல்லாஹ் தஆலா அவன் என்ன செஞ்சான், என்னை பொருந்தி கொண்டாரா, நான் அவரை பொருந்திக் கொள்கிறேன். மன்கான மன்கான லில்லாஹி, யார் அல்லாஹ்வுக்காக ஆகிவிட்டாரோ கானல்லாஹு லஹு, அவருக்காகவே அல்லாஹ் ஆகிவிடுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய நாட்டத்தை, தன்னுடைய தேட்டத்தை, தன்னுடைய செயலை எல்லாவற்றையும் அல்லாஹ் மேல் பரஞ்சாற்றினார்கள். அல்லாஹ் தஆலா சொன்னா, நெருப்பு போடுங்கன்ட்டு அது வரைக்கும் அல்லாஹ் தஆலா உத்தரவு வரல. நெருப்பு குண்டத்துல போடுறா, போட்ட உடனே குல்நாயா நாரு கூனி பர்தன் வசலாமன், நெருப்பே நீ குளிர்ந்து விடு என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். நெருப்பே குளிர்ந்து விடுன்னு சொன்னா பொதுவாக தான் சொன்ன அல்லாஹ் தஆலா. சூஃபியாக்கள் சொல்லுவார்கள், விள விரிவுரையாளர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்ததோட உலகத்தில் உள்ள எல் இப்ப நம்ம சூடுன்னா என்ன, நெருப்பு தொட்டா சுடத்தான் செய்யும். நெருப்பு என்ன செய்யும்? தொட்டா சுடும். அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்ததுன உலகத்தில் உள்ள எல்லா நெருப்பும் குளிர ஆரம்பிச்சிருச்சான்.
உலகத்தில் உள்ள எல்லா நெருப்பும் குளிர ஆரம்பிச்சது. அப்ப அல்லாஹ் தஆலா சொன்னா, அலா இப்ராஹிம், நீ பொதுவா குளிர்ந்துட்டு போயிடாத. சோத்தை எப்படி வேக வைக்கிறது, கறியை எப்படி வேக வைக்கிறது, காய்கறி எப்படி வேக வைக்கிறது, எப்படி மனுஷன் சாப்பிடுறது, சுடுதண்ணி எப்படி போடுறது, கஷ்டமா போயிடும். அலா இப்ராஹிம், இப்ராஹிமின் மீது இவர் என்னுடைய என்னுடைய நேசர் இப்ராஹிமுக்கு நீ குளிர்ச்சியாக ஆகிவிடு, மற்ற பேருக்கு நீ நார்மலா உன்னுடைய உன்னுடைய சட்டம் நிறைவேறட்டும் அல்லாஹ் தஆலா சொன்னான். உனக்கு விதிக்கப்பட்டது நெருப்புக்கு விதிக்கப்பட்ட சுடணும். யாரு வந்தால் நெருப்பு சுடும். யார் யார் சுடாம இருக்குமா? இல்லைங்க அவர் பணக்காரரு, அவர் நான் சுட மாட்டேன் அப்படிலாம் சொல்லாது. எல்லோரையும் சுடத்தான் செய்யும். அப்பப்போ சில சில பேருக்கு மட்டும் அல்லாஹ் தஆலா உத்தரவு போடுவான் சுடக்கூடாது என்று. அது அல்லாஹ் சொன்னான், இப்ராஹிமுக்கு நீ சுடக்கூடாது என்று அல்லாஹ் சொன்னான். அது அப்படியே குளிர்ந்து விட்டது. அப்போ அல்லாஹ்வுக்காக வேண்டி யார் ஆகிவிட்டார்களோ அல்லாஹ் அவர்களுக்காக வேண்டி ஆகிவிடுகிறான். அவங்க எல்லா நேரத்திலையுமே சரி, தனக்கென்று ஒரு சுய விருப்பு வெறுப்பை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வைக்கவே இல்லை. இது ஒரு உயர் ரகமான ஒரு imaan. இந்த அதே மாதிரி தான் புள்ளைய அறுக்கணும்னு வரும்போது யாருக்காவது மனசு வருமா சொல்லுங்க பாப்போம். புள்ளைய அறுக்கணும்னு வரும்போது புள்ளைய வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னா அங்க ஐயோ என் புள்ள சாப்பிட்டானா சாப்பிடலையான்னு தெரியல, சென்னைக்கு போனானா சாப்பிட்டானா சாப்பிடலையான்னு தெரியல, ஸ்கூல்ல என்னப்பா படிக்கிறது நல்லா படிச்சியான்னு கேட்கறது இல்லை, நல்லா சாப்பிட்டியாப்பா, நல்லா தூங்குறியாப்பா, தூக்கமே வர மாட்டேங்குது, ரெஸ்டே எடுக்க முடியல, வேண்டாம் வேண்டாம் நீ படிச்சது போதும் வீட்டுக்கு வந்துரு, படிச்சது போதும், வீட்டுல இருந்து என் பிள்ளைய பிரிஞ்ச நாள் இருக்க முடியல, வீட்டுல ஒரு உமாக்காரன் வீட்டுல உமாக்காரன் இந்த மாதிரி கூத்தடிக்கிறார். இது நம்ம imaan. நம்ம ஈமானுக்கு பிள்ளைய அறுக்க சொன்னா அறுத்துருவோமா சொல்லுங்க பாப்போம். நம்ம imaan அல்லாஹ் தாலா. அதனால நான் ஈமான்ல பெரிய ஆளு அல்லாம ஆலிம் பில்லான்னு போடு போடு போட்டக்கூடாது, மாட்டிக்கிடுவோம். நான் ஆலிம்சான்னு போர்டு போட்டாதே மாட்டிக்கிடுவோம். தன்னை பெரிய ஆளாக போர்டு போட போட அல்லாஹ்வுடைய சோதனை வந்து கொண்டே இருக்கும். அதனால யா தயவு செய்து போர்டு போட்டக்கூடாது. போர்டு போடுவதற்கு தகுதி உள்ளவர்கள் நபிமார்கள், போர்டு போடுவதற்கு தகுதி உள்ளவர்கள் நபிமார்கள். வலிமார்கள் கூட தன்னை வலி என்று போர்டு போட்டுக் கொள்ள மாட்டார்கள். ஏன் போர்டு போட்டாங்கன்னா டாக்டர் எம்பிபிஎஸ் அப்படின்னு போட்டா தான் என்ன செய்வாங்க, பேஷண்ட் வருவாங்க. சும்மா யாராவது வரவா செய்வாங்க? சும்மா இருந்தால் யாராவது வரவா செய்வாங்க? வரமாட்டாங்க. ஒரு ஆள் படிச்சுட்டாரு, நல்லதான் படிச்சிருக்காரு, வீட்டில் சும்மா உட்கார்ந்துருக்காரு, யாராவது நோயாளிகள் வருவாங்களா? யாரும் வரமாட்டாங்க. முன்னாடி போடணும், போட்டு ஏயிலிருந்து செட்டு வரைக்கும் எத்தனை எழுத்து இருக்கோ அத்தனை எழுத்து அங்கே ஃபுல் பண்ணணும். அது எத்தனை எவ்வளவு நிறைய ஃபுல் பண்றாங்களோ அவர் நிறைய படிச்சிருக்காருன்னு அர்த்தம். அந்த மாதிரி அவர் நிறைய ஃபுல் பண்ணி வைப்பாங்க. அப்பதான் அதை பார்த்துட்டு தான் ஆட்கள்லாம் வர ஆரம்பிக்கும். அதே போல நான் தன்னை பெரிய ஆளாக, தன்னை ஒரு ஆலிமாக, தன்னை ஒரு ஆலிம் பில்லாவாக, தன்னை ஒரு பெரிய தியாகியாக யார் நினைக்கிறார்களோ அந்த அந்த தியாகியை டெஸ்ட் பண்ணுவதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய சோதனை வரும். இப்போ சொல்ல விளங்குங்களா? அதனால அல்லாஹ், நான் ஒன்றுமே இல்லை, நான் பண்டிதன் அல்ல, நான் ஒரு பாமரன், எனக்கு ஒன்றும் தெரியாது. அதனால சூஃபியாக்கள்கிட்ட யாரெல்லாம் தொடர்புக்கு வந்தாங்களோ எல்லாருமே சொன்னாங்க, ஒரு நன்மையும் இல்லை, நன்மை எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியாது ரப்பே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் நல்ல நான் நல்லா தொழுகிறேன்னா நீ நல்லா தொழுகுவியோ அப்படி கேள்வி வரும். அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா நமக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா அப்படி செட் பண்றான். ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அலிநாயகத்தை முன்னாடி வந்து ஒரு ஆள் கேட்கிறார். ஒரு ஆளு எனக்கு தொழுகையில சிந்தனை மாறிக்கிட்டே இருக்கு. நமக்குள்ள கேள்வியை கேட்டார். நமக்குள்ள கேள்விய ஒரு ஆள் வந்து அலிநாயகத்துல கேட்டார், சிந்தனை எனக்கு மாறிக்கிட்டே இருக்குது, என் தொழுகை கூடுமான்னு. எப்படி கூடும் போ அப்படின்ட்டா. யார்? அலிநாயகம். உடனே ரசூல்லா கூப்பிட்டா, ஏன் அப்படி சொன்னேன், இங்க வா. இது வந்து அலிநாயகத்துடைய இயல்பு கிடையாது, இயல்பு கிடையாது. நம்மளை மாதிரி பின்ன பின்னாலே வந்து நம்மளாம் பேசுவோமா இல்லையா? நான் தான் பெரிய சட்டை போட்டிருக்கேன், பெரிய தலப்பா கட்டிருக்கேன், தாடிலாம் பெருசாக வச்சிருக்கிறேன், அதனால நான் ஏன் தொழுகை தான் பெரிய தொழுகை அப்படின்னு நம்ம பேசுகிறோம் இல்லை. நாங்கள்லாம் முரீதாக்கும் அப்படின்னா என்னன்னு தெரியாது. அப்படிதான் நம்ம கதை ஓடிக்கிட்டு கிடக்குது. ஏன்னா நம்மளை மாதிரி ஆட்களை வந்து பின்னாடி வந்து உழப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஒரு படிப்பினையாக அலிநாயகத்தை அல்லாஹ் கே அலிநாயகத்தை கேட்க வச்சான். ஒரு ஆள் வந்து கேட்டாரு, எனக்கு தொழுகையில நின்னா சிந்தனை இருக்கவே மாட்டேங்குது, என் தொழுகை கூடுமா கூடாதா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அது எப்படி கூடுவோம் தொழுகை போடான்ட்டாங்க. ரசூல்லா கூப்பிட்டா, ஏன்பா அப்படி சொன்னேன்னாங்க. ஆமா, அவன் தொழுகையில சிந்தனையே இல்லாமல் தொழுகிறானே, ஒன்னால தொழுக முடியுமான்னு கேட்டாங்க. ஒன்னால ரெண்டு ரக்காத்து, யார் சொல்றா? ஒன்னால ரெண்டு ரக்கா. இந்த சம்பவம் எங்க பார்த்தேன்னு கேட்காதீங்க, ஒரு பெரியவங்க சொன்னது அப்படின்னு நான் நக்கல் பண்றேன், சரிதா? ஒன்னால ரெண்டு ரக்காத்து தொழணும், ரெண்டு ரக்காத்து எந்த கவனமும் மாறாமல் நீ ரெண்டு ரக்கா தொழுதா எனக்கு பரிசாக ஒரு ஜுப்பா வந்திருக்குது, ஒரு ட்ரெஸ்ஸு எனக்கு பரிசா வந்திருக்கு. ரெண்டு ரக்கா தொழுது முடிச்சு நான் தந்துடுறேன்பா, உனக்கு தந்துடுறேன்பா அப்படின்னு அலிநாயகத்தை போய் ரசூல்லா சொல்லிட்டாங்க. அப்படியா? இவர் சந்தோஷம் தாங்கலை. ஏன்னா போடுறதுக்கே ட்ரெஸ் இல்லை, வறுமை, போடுறதுக்கே ட்ரெஸ் இல்லை. ரெண்டு ரக்கா என்னை தொழ வேண்டியதுதான், இந்த புது ட்ரெஸ்ஸை ரசூல்லாட்ட வாங்கிட வேண்டியதுதான் அப்படியே முடிவு பண்ணிட்டாங்க. ரெண்டு ரக்கா தக்பீர் கட்டுறாங்க. அலினா எப்படிப்பட்ட ஆளு? அவங்க போருக்கு போயிருக்கும் போது உடம்புல ஒரு அம்பு தச்சு, அம்பு மாட்டிக்கிச்சு, அம்பை எடுக்க முடியல, வலிக்குது. அப்படியா? சரிப்பா, ரெண்டு ரக்கா நான் தொழுதுக்கிறேன், அப்புறமா பார்த்துக்கப்பா. தொழுது முடிச்சாங்க, தொழுதாங்க, இவங்க எடுத்துட்டாங்க. தொழுது முடிச்சா சரி இப்ப சீக்கிரம் எடுங்கப்பான்னாங்க. நாங்க அப்பவே எடுத்துட்டோம் எஜமானேன்னாங்க. பின்னாடி நிக்கிறவங்க என்ன சொன்னாங்க? நாங்க அப்பவே எடுத்துட்டோம்னாங்க. எது அம்பு உள்ள மாட்டிக்கிட்டு இருந்த அம்பை தொழுக ஆரம்பிச்சதோட எந்த வலியும் உணர்வே இல்லாமல் பின்னாடி உள்ள எடுத்துட்டாங்க. நமக்கு ஒரு கொசு கடிக்க முடியல. பள்ளியாசல்ல ஒரு நாளைக்கு கரண்ட் இல்லைன்னா நம்ம படாத பாடுபட்டு போயிடுறோம். ஃபேன் போ ஃபேன் இல்லைன்னா படாத பாடு படுறோம். ஏசி மாட்டலாமா, எங்க அடைக்கலாம், ஆயிரம் கேள்விகளை மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கட்டும்.
அப்பேற்பட்ட அலிநாயகம், எந்த கவனமும் மாறாம தொழக்கூடிய அலிநாயகம் தக்பீர் கட்டி தொழுகிறாங்க. தொழுகும் போது அத்தியாத்து வரைக்கும் வந்துடுச்சு வண்டி. வண்டி என்ன செஞ்சது? அத்தையாத்து வரைக்கும் வந்துடுச்சு. அத்தையாத்துல உட்கார்ந்து யோசிச்சாங்களாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த புது ஜிப்பாவை தர்றேன்னு சொன்னாங்களே, அதை விட்டுட்டு தான் போட்டிருக்க ஜிப்பாவை தர்றேன்னு நல்லா இருக்குமே அப்படின்னு சிந்தனை ஓடிச்சான். தான் போட்டிருக்கக்கூடிய அந்த ஜிப்பாவை தர்றேன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்குமே அப்படின்னு அலிநாயகன் நினைச்சாங்களாம். முடிஞ்சு தொழுது முடிச்சோன்னு கேட்டாங்க, என்ன அலி கரெக்டாக தொழுதுட்டியா, கவனம் மாறாம தொழுதுட்டியா அப்படின்னு கேட்டாங்களா. யா ரசூலல்லாஹ், உங்களை தவிர வேற யாராலும் முடியாது, கவனம் மாறாம தொழ முடியாதுன்னு சொன்னாங்க. உலகம் சொல்றது அதனால எதுக்கு சொல்றேன், தன்னை பெரிய ஆளாக காட்ட காட்ட தனக்கு சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். அவுலியாக்கள் கூட என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னால கவனம் மாறாம தொழ முடியாது, என் தொழுகை ஒண்ணுமே இல்லை, நன்மையே ஒன்றும் கூட எந்த வாழ்வில் செய்ததில்லை, நன்மையே என்னவென்று கொஞ்சம் கூட அறிந்ததில்லை அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாங்க. நன்மைனா என்னன்னு தெரியாது, நான் செஞ்சதும் கிடையாதுன்னு. நம்ம நாம அப்படியே இதை வச்சுக்கிட்டு சில பேர் நாங்கள் தொழ மாட்டோம்னு சில பேர் சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அதுக்கு அப்படி சொன்னா நான் பொறுப்பு இல்லை, அல்லாஹ் பாதுகாக்கணும். அருமையானவர்களே, அப்போ அவர் அவர்களுடைய ஈமானுக்கு தோதுவாக imaan உயர உயர அவருடைய சோதனைகள் கூடிக்கொண்டே இருக்கும். அதுக்காண்டி ஈமான்லாம் உள்ள போயிடக்கூடாதுன்னு தப்பா நினைச்சிடாதீங்க. நம்ம பேச எதுக்குடா பையத்து வாங்கி அப்படி ஒரு ஈமான கூட்டத்தை நாங்கள் பையத்து வாங்குறோம், இப்போ சோதனைகள் கூடுமான்னு இல்லை, எல்லாம் பையத்து வாங்குவோம், எல்லாம் முன்னேறி போவோம். ஆனா முன்னேறதை இப்போ தலையில தூக்கி வைக்கக்கூடாது, அவ்வளவுதான் மேட்ரு. என்னது? முன்னேறி போவோம், அல்லாஹுவை அறிவதற்கு முன்னேறுவோம், ரசூலை அறிவதற்கு முன்னேறுவோம், வணக்க வழிபாடுகளில் முன்னேறுவோம். ஆனால் வணக்க வழிபாடுகளையோ நாம் படித்த இல்மையோ நாம் செய்த திக்கரையோ நம்ம தலையில தூக்கி வச்சிடக்கூடாது. வைக்காம பேசாம அமைதியா உட்கார்ந்துட்டா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. புரியுதுங்களா? அவரவர்களுடைய சோதனைக்கு தகுந்தால் போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மாமின் நபியின் ஊதியத்துன் கத்துன் மிசலமா ஊதித்துன், எனக்கு இந்த சமுதாயத்தின் மூலமாக நோவினை சோதனை கொடுக்கப்பட்டதை போல வேறு எந்த நபியும் சோதனை கொடுக்கப்படவே இல்லை. மத்த எனக்கு சோதனை கொடுக்கப்பட்ட மாதிரி வேற எந்த நபிக்கும் சோதனை கொடுக்கப்படவே இல்லை. அப்ப ஏன்? அவர்களுடைய imaan உயர்ந்த ஈமானாக இருந்ததுனால அந்த ஈமானுக்கு தகுந்த மாதிரி சோதனை அல்லாஹ் தாலா நமக்கு எந்த சோதனையுமே இல்லாம, கஷ்டமுமே எந்த கஷ்டமும் இல்லாம நம்ம அல்லாஹ் தாலா நம்ம அதிகமாக சோதிச்சிடாம, சோதித்தாலும் அவனை நம்ம கூட உட்கார்ந்து நம்மை அழைத்து செல்லக்கூடியவனாக. அதுதான் முதல்ல சொன்ன, பள்ளிவாசலுக்கு வந்தோம்னா நம்முடைய கைத்திறமை கிடையாது. அல்லாவா பார்த்து நம்மளை பிடிச்சி பள்ளிவாசல் வந்து உட்கார வச்சு நம்மை செயல்படுத்துகிறானே, நம்மளை அமல் செய்ய வைக்கிறான், நம்மை imaan கொள்ள வச்சா அல்லாஹ் தாலா நம்மை வாழ வைக்கிறான். கபரிலும் வாழ வைப்பான், நாளை மறுமையிலும் வாழ வைப்பான், மஹ்ஷரிலும் வாழ வைப்பான், சொர்க்கத்திலும் வாழ வைப்பான். அவனோடு சேர்ப்பதிலும் அல்லாஹ் தாலா நம்மோடு இருந்து எல்லா காரியத்தையும் செய்வானாக. ஆக எதையும் நம்ம தலையில் தூக்கி வைக்கக்கூடாது என்பதுதான் நோக்கம். அல்லாஹ் தாலா போதுமான சார் லத்தீப் மௌலா பேசுவார்.